ஒரு அழகான கிராமத்துல ஜெயா அம்மான்னுட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ரஜிதா, ரவலின்னு ரெண்டு மருமகளுங்க இருந்தாங்க. ரஜிதா, ரவலி ரெண்டு பேருமே தெளிவானவங்க, புத்திசாலி. ஒருத்தருக்கு ஒருத்தர் அக்கா தங்கச்சி மாதிரி பழகுவாங்க. இவங்க இருக்கிற கிராமத்துல தண்ணி வசதி அந்த அளவுக்கு இல்ல. அதே மாதிரி படிப்பு வசதியும் இல்ல. ராத்திரி ஆனா வெளிச்சமும் இருக்காது. அப்படி ஒரு நிலைமையில தான் அந்த கிராமம் இருந்தது. இப்ப வேற வெயில் காலம், பயங்கரமா கொளுத்திக்கிட்டு இருந்தது வெயில். இப்படிப்பட்ட நிலைமையில தான் அவங்க அந்த கிராமத்துல இருந்தாங்க. ஒரு நாளைக்கு, அம்மாடி ரஜிதா, ரவலி ரெண்டு பேரும் வீட்டு வேலைய சட்டுப்புட்டுன்னு சீக்கிரமா முடிச்சிடுங்க. வெளியே வெயில் பயங்கரமா கொளுத்திக்கிட்டு இருக்கு, போக முடியல. நான் ரொம்ப தூரம் போய் வீட்டுக்கு தேவையான தண்ணி எல்லாத்தையும் புடிச்சிட்டு வரேன். தண்ணி வசதி தான் நம்ம ஊர்ல இல்லைல்ல. நான் புடிச்சிட்டு வரேன், நீங்க வேலையை பாருங்க. என்னத்த நீங்க தண்ணி இல்லைன்றதுக்காக ரொம்ப தூரம் அவ்வளோ சிரமப்பட்டு இந்த வெயில்ல போய் அங்கிருந்து தண்ணி எடுத்துட்டு வரணுமா என்ன? ஏதாவது குழாயில இங்க தண்ணி வராதா? இல்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னா வாட்டர் டேங்க்ல இருந்து தண்ணி வர வைக்கலாமே. இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்கு, நம்ம கஷ்டப்படுறோன்னுட்டு கவர்மெண்ட்டுக்கு எழுதி போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அத்தை. அம்மாடி, அந்த மாதிரி வசதி எல்லாம் இந்த ஊர்ல இல்ல. வாட்டர் டேங்க் வசதியும் இல்ல. கவர்மெண்ட்டுக்கு எழுதி போட்டா மட்டும் என்னமா வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க? இவ்வளோ வருஷம் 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 எழுதி போடுறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்ல, இப்போ நான் தூரத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வர்றது தவிர வேற வழி எதுவும் இல்ல. ஊரு மக்கள் எல்லாரும் அதை தானே பண்றாங்க. நம்ம மட்டும் வித்தியாசமா பண்ணா எப்படிமா? ஊரே தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. சரிங்க அத்தா, அப்பனா நாங்க ரெண்டு பேரு கூட உங்களோட வரோம். ஒருத்தரே மட்டும் போய் எப்படி எல்லா தண்ணியும் எடுத்துட்டு வர முடியும்? நாங்களும் வந்தா உதவியா இருக்கும்ல. உனக்கு எதுக்குமா இவ்ளோ சிரமம்? இந்த மாதிரி வேலை செஞ்சு உனக்கு பழக்கம் இல்லைல்ல. அத்தை, எந்த கஷ்டமும் இல்லத்தா. ஏதாவது ஒரு வேலை செய்யணும்ல. நீங்களே எல்லாம் எப்படி செய்வீங்க இந்த வயசுல? காலையில எந்திரிச்சு எல்லாம் பண்ணிடலாம். சரி சரி, இப்ப கிளம்பலாம். அப்படி மூணு பேரும் சேர்ந்து ரொம்ப தூரத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை போய் தண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாங்க. என்னக்கா இது, அத்தை சொன்னதை நினைச்சு ஏதோ கொஞ்சம் தூரம் தான் இருக்கும்னு நினைச்சா இவ்வளோ தூரத்துல போய் தினமும் அத்தை தண்ணி எடுத்துட்டு வராங்க. இனிமேல் அத்தையா அவ்வளோ தூரம் போக விடக்கூடாது. நம்ம ரெண்டு பேருமே போய் காலையில எடுத்துட்டு வந்துடலாம். ஆ ஆமா ரவலி, அத்தை தினமும் அவ்வளோ தூரம் போய் தான் தண்ணி எடுத்துட்டு வராங்க. இனிமேல் அத்தைக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு நம்மளே எல்லா வேலையும் பார்க்கலாம். அத்தை வேற சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்கள வீட்டு வேலை எந்த வேலைன்னு வாங்கக்கூடாது, நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு ரெண்டு மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே வெயில் பயங்கரமா கொளுத்துக்கிட்டு இருந்தது. இங்க வீட்டுல கிச்சனோட அனல் வேற அடிச்சுக்கிட்டு இருந்தது. இது ரெண்டுத்தையும் சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்பா, எனக்கா இது அனல் எப்படி இருக்கு? ஃபேனாவது போடலாமே, காத்து வரும்ல.
என்ன ரவலி, இதுக்கே ரொம்ப கஷ்டப்படுற? இங்க கரண்ட் வசதி இல்லைன்னு அத்தை சொல்லியிருக்காங்கல்ல. அத்தை இவ்வளோ நாள் எப்படிதான் இந்த ஊர்ல இருந்தாங்களோ? ஊர் மக்கள் எல்லாரும் உண்மையிலே கிரேட் தான். கரண்ட் இல்லாம, தண்ணி இல்லாம, காத்து இல்லாம எப்படிதான் இருந்தாங்களோ? அட போங்கக்கா, இப்படி வந்து இந்த ஊர்ல மாட்டிக்கிட்டோமே. தினம் தினமும் நம்ம நிலைமை இப்படிதான் ஆகிட்டு இருக்கு. ஏதாவது ஒண்ணு பண்ணி இந்த கிராமத்தை மாத்தணும்க்கா. நீ சொல்றது எல்லாமே கரெக்டு தான். ஆனா நம்ம ரெண்டு பேரும் நினைச்சா போதுமா? ஊர்ல இருக்க எல்லாரும் சேர்ந்து நினைச்சாதான் முடியும். சரிவா, கொஞ்ச நேரம் மரத்தடியில போய் உட்காந்துட்டு வரலாம். அப்படி பேசிக்கிட்டே ரஜிதாவும் ரவலியும் மரத்து கீழே உட்காரலான்னுட்டு வெளியே போனாங்க. வெளியே வெயில் பயங்கரமா இருந்தது. அந்த ஊர்ல உட்கார்றதுக்கு ஒரு மரம் கூட இல்லை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில ரஜிதா ஊருக்கு கிளம்பிட்டு இருந்தா. ரவலி, நான் என் ஊருக்கு போயிட்டு வரேன். இதோட நான் சாயந்தரம் இல்ல நைட் தான் வருவேன். அது வரைக்கும் வீட்டு வேலை எல்லாத்தையும் நீயே பாத்துக்கோ. அக்கா சீக்கிரம் வந்துருங்கக்கா. எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லாத இந்த வீட்டுல நான் மட்டும் எப்படி இருப்பேன்? ஆ சரி அத்தை, போயிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு ரஜிதா கிளம்பி அவளோட ஊருக்கு போயிட்டா. ரவலி மட்டும் தனியா கிச்சன்ல அவஸ்தைப்பட்டுக்கிட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தா. அப்படியே சாயந்தரம் ஆயிடுச்சு. ஊருக்கு போயிருந்த ரஜிதா ரவலி பார்த்துக்கிட்டு இங்க வந்தா. அப்பா வந்துட்டீங்களாக்கா, நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா ரவலி ரஜிதா கிட்ட. என்ன ரவலி இவ்வளோ பதட்டமா இருக்க, என்னாச்சு இங்க உட்காந்துட்டு இருக்க? ஆ அதெல்லாம் எதுவும் இல்லக்கா, ஆனா எல்லா வேலையும் வீட்டில் முடிச்சிட்டேன். நான் சமைச்சு முடிக்கலான்னு போகும்போது கரெக்டா கேஸ் தீந்து போச்சு. மறுபடியும் இங்க வரகு எடுத்து சமைக்கலான்னு பார்த்தா வீட்டில் வரகு கூட இல்லக்கா. இங்க பக்கத்துல ஏதாவது ரெஸ்டாரண்ட் இருக்கான்னு கூட பார்த்தா அதுவும் இல்லை. நாளைக்கு காலையில எப்படிதான் சமாளிக்க போறோன்னு தெரியலக்கா. பரவாயில்ல ரவலி, எல்லா வீட்டு வேலையும் இன்னைக்கே முடிச்சிட்டியே. அதை பாரு, காலையில சீக்கிரமா எந்திரிச்சு காட்டுக்கு போய் அங்கிருந்து கட்டைகள் எடுத்துட்டு வரலாம். அந்த ராத்திரி அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் ரவலியும் ரஜிதாவும் சேர்ந்து காட்டுக்கு போய் கட்டைகளை எடுத்துட்டு வர போனாங்க. வழியில ரொம்ப அழகான பட்டாம்பூச்சிகளை பார்த்தாங்க. அதை பார்த்து அவங்க மெய் சிலர்ந்து அதையே ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஹை பட்டர்ஃப்ளைஸ், அக்கா அங்க பாருங்களே, எவ்வளோ அழகழகான கலர்ஃபுல்லான பட்டர்ஃப்ளைஸ் இருக்குல்ல. வாவ், இது எல்லாமே நான் என் சின்ன வயசுல தான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி கிராமத்துல தான் அழகான பட்டாம்பூச்சிகளை பார்க்க முடியுதுல்லக்கா. வாக்கா, அது கூட போய் விளையாடலாம். எப்பயோ சின்ன வயசுல விளையாடுறது. எவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அது போய் பிடிக்கலாமா? அட, இயற்கை இவ்வளோ அழகான அழக அந்த பட்டாம்பூச்சிக்கு கொடுத்துருக்குன்னா அதை பார்த்து நம்ம ரசிக்க தான் செய்யணும் ரவலி. அதை பிடிச்சோன்னா பாவம் அது இறந்து போயிடும்ல. அதை சுதந்திரமா பறக்க விட்டாதானே அதோட அழகை நம்ம ரசிக்க முடியும். சரி நேரம் ஆச்சு, வா போய் கட்டைகளை எடுத்துட்டு வரலாம். முதல்ல இங்கே இருந்தோன்னா நேரம் போகிறதே தெரியாது. வா ரவலி. அக்கா ப்ளீஸ்க்கா, நம்ம போய் பிடிக்கலாம் வாக்கா ப்ளீஸ்க்கா.
அப்படின்னு ரவலி அடம் பிடிக்கவும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்கிறதுக்கு போனாங்க. அது பின்னாடியே போனா ரவலி. அது ரொம்ப அழகா அற்புதமா இருந்தது. அது பின்னாடியே ரெண்டு பேரும் போய் பிடிக்க பிடிக்க முயற்சி செய்ய அப்படியே அது பறந்து போய்கிட்டே இருந்தது. ரவலி, நீ சொன்னியேன்னு நான் அதை பிடிக்கிறதுக்கு உன் கூட வந்தேன். பாத்தியா, அது பறந்து போய்கிட்டே இருக்கு. இப்படியே இருந்தோன்னா கட்டைகளை மறந்துடுவோம். சீக்கிரமா கட்டைகளை எடுத்துட்டு போய் வீட்டுல சமைக்கணும், வா. முடியவே முடியாது. நான் அந்த பட்டாம்பூச்சியை போய் பிடிச்சிட்டு தான் வருவேன். பிடிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவேன். அது என்ன என்கிட்டே விளையாட்டு காட்டுது? ஆ, அவ்வளோ திமிரா? அதை பிடிச்சிட்டு தான்க்கா வீட்டுக்கு வருவேன். உனக்கு டைம் ஆச்சுன்னா நீ போ, நான் வரல. அப்படி ரெண்டு பேரும் மறுபடியும் அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க அது பின்னாடியே போனாங்க. பட்டாம்பூச்சி அடர்ந்த காட்டுக்குள்ள போச்சு. ரெண்டு பேரும் கூட அது பின்னாடியே போய் காட்டுக்குள்ள போனாங்க. பார்த்தா அங்க நிறைய தண்ணியோட ஒரு அழகான நதி இருந்தது. அதுல சுத்தி இருக்க இடம் எல்லாம் இயற்கை ரொம்ப அழகா இருந்தது. அமைதியா இருந்தது. தண்ணி இருந்தது. அழகான பட்டாம்பூச்சிகள் இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப அற்புதமாவும் ரொம்ப வித்தியாசமான அனுபவமாவும் இருந்தது. அப்ப ரெண்டு பேரும், ரவலி, அங்க பாத்தியா அந்த நதி எவ்வளோ அழகா இருக்குன்னுட்டு. ஐயோ, இவ்வளோ அழகான நதியை நான் பார்த்ததே இல்லை. மனசுக்கே ரொம்ப அமைதியாவும் குளிர்ச்சியாவும் இருக்கலா. ஆஹா, இங்கே இருக்கணும் போல தோணுது. ஆமாக்கா, இந்த இடமே ரொம்ப அற்புதமா அமைதியா இருக்குதுல, பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குக்கா. இங்கே இருந்துடலாம் போல தோணுது. பாத்தியா, பட்டாம்பூச்சி பின்னாடி வந்ததுனால தான் இது எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதோட அற்புதத்தால தான் இது நடந்தது. ஆமா ரவலி, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையிலே நீ சொன்ன மாதிரி அந்த பட்டாம்பூச்சி தான் இந்த இடத்துக்கு நம்மளை கூட்டிட்டு வந்திருக்கு. இந்த இடத்த பார்க்கும்போது இங்கே வீடு கட்டி தங்கிடலாம் போல இருக்கு தெரியுமா? வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கு. நம்ம ஊர்ல தண்ணி பிரச்சனை, அதுக்கு நம்ம இங்கே இருந்தோம்னா தண்ணி பிரச்சனையும் இல்ல, காத்தும் நல்லா அழகான குளிர்ச்சி காத்தும் வரும். அதே மாதிரி இயற்கையா கிடைக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிடலாம் கூட. அக்கா, நீ சொல்லும் போது கூட எனக்கும் சூப்பரா தான் இருக்கு இந்த இடம் பாக்குறதுக்கு. உண்மையிலே இங்கே தங்கிடலாம் போல இருக்கு. ஆனா இங்க எப்படி நம்ம வீடு கட்டுவோம், எந்த இடத்துல? ஆ, அதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. பாத்தியா, நிறைய செடி கொடி எல்லாம் இருக்கு. அதெல்லாம் வச்சு அழகான வீடு கட்டி அந்த வீட்டுல நம்ம இருக்கலாம். அட அக்கா, உண்மையிலே உனக்கு சூப்பரான ஐடியா தான் வந்திருக்கு. இது எல்லாமே அந்த பட்டர்ஃப்ளைஸ் நமக்கு காட்டின வழிதான் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்தையே சுத்தமாக்குனாங்க. அப்புறம் மடத்தை நல்லா அழகாக்கி அதுலயே ஒரு குகை மாதிரி பண்ணி வீடை ரெடி ஆக்குனாங்க ரெண்டு பேரும். ரவலி, நம்ம அழகான ஒரு வீடை கட்டிட்டோம்ல, இங்க தண்ணி பிரச்சனையே இல்லை. பேசாம நம்ம ஃபேமிலியோட வந்து இங்க இருந்துடலாம். இங்க இருந்துட்டோம்னா எந்த பிரச்சனையுமே வராது. நம்மளை பார்த்து கிராம ஜனங்கள் எல்லாரும் கூட இங்க வந்துருவாங்க.
தண்ணி பிரச்சனை சால்வ்டு. அக்கா, நீ சொன்ன எல்லாமே ஒவ்வொன்றா சீக்கிரம் நடக்க போகுது பாரு. சரி, இப்ப நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போலாமா? வீட்டுக்கு போய் அத்தையையும் அப்புறம் அவரையும் மாமாவையும் இங்க கூட்டிட்டு வரலாம். அப்படி இந்த ரெண்டு மருமகளும் வீட்டுக்கு போனாங்க. அவங்கள பார்த்த ஜெயாமா, என்னம்மா ரவலி ரஜிதா இவ்ளோ நேரமா வீட்டுக்கு வரத்துக்கு? காட்டுக்குள்ள போனவங்க சீக்கிரமா வர தேவையில்ல. கட்டைகளை எடுத்துட்டு வரேன்னு போனீங்களே, எங்க காணும், எங்க அது? அத்தை அத்தை இருங்க, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? இனிமேல கட்டைகளை இங்க எடுத்துட்டு வரணுன்ற அவசியமே இல்லை. அங்க அழகா நதிக்கு பக்கத்துல ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்கோம். இனிமேல் நம்ம அங்க போய் இருந்துக்கலாம், தண்ணி பிரச்சனையே இருக்காது. அப்படி அவங்க மூணு பேரும் அவங்க குடும்பத்தோட போய் அந்த மரத்தடியிலே தங்க ஆரம்பிச்சாங்க, சமைக்க ஆரம்பிச்சாங்க, எல்லாமே பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. மல்லிகை சாமான் வாங்குறதுக்கு மட்டும் கிராமத்துக்குள்ள வருவாங்க. இப்படி அவங்கள பார்த்த அந்த கிராமத்து ஜனங்க எல்லாரும், என்னம்மா உங்களை எங்கேயுமே காணுமே, இருக்கிற வீட்டுல ஏதாவது காலி பண்ணி வேற ஊருக்கு போயிட்டீங்களா என்ன? இப்ப எங்க இருக்கீங்க? அக்கா, நாங்க அந்த நதிக்கிட்டே ஒரு வீடு ஏற்பாடு பண்ணிக்கிட்டோம். அங்க தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லக்கா. அழகான இயற்கை சூழல்ல நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க கூட சேர்ந்து நீங்களும் பேசாம அங்க வந்துருங்க. அப்புறமா முக்கியமான விஷயம், அங்க கரண்ட் வசதி வேணும்னு நான் கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் போட்டிருக்கேன். சீக்கிரமா ஏற்பாடு பண்ணி தரோன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரவலியும் ரஜிதாவும் சொல்லவும் கிராம மக்கள் எல்லாரும், அடடா இது சூப்பரான ஐடியாவா இருக்கே, பேசாம ரவலி ரஜிதா மாதிரி நம்மளும் அங்கேயே இருந்துடலான்னு எல்லாரும் அந்த காட்டுக்குள்ள இருக்க கிராமத்துல அழகா மரத்தடியில வீடு கட்டிக்கிட்டு அங்க இருந்தாங்க. மீன் பிடிச்சி அதை சாப்பிட்டு இயற்கை சூழல்ல சந்தோஷமா எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வாழ்க்கையை எப்படிதான் வாழணும், சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்கு இவங்களோட குடும்பம் ஒரு உதாரணமாவும் எடுத்துக்காட்டாவும்.
ஆ வீரையா, எப்படி இருக்க? ஆமா, உன் பானை வியாபாரம் எல்லாம் எப்படிப்பா நடக்குது? ஆ இப்படி அப்படின்னு எப்படியோ நடக்குது. இப்பெல்லாம் பிளாஸ்டிக் வந்ததுனால எங்களை மாதிரி பானை வியாபாரிக்கெல்லாம் அடிபட்டுடுச்சு பிசினஸ். ஆமா ஆமா, உலகமே மாறிக்கிட்டு தான் வருது. நம்மளும் உலகத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கணும் வீரையா. நீ பேசாம இந்த மாதிரி மண் பானை விக்கிறதுக்கு பதிலா வேற ஏதாவது வியாபாரம் பண்றத பாரு. ஐயா, எங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்து இந்த மண்பானை வியாபாரம் தான் எங்க குடும்பத்தையே நடத்திக்கிட்டு இருக்கு. இப்படி எங்க குல தொழிலை விட்டுட்டு வேற தொழில் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு. ஆமா ஆமா, இந்த மாதிரி பரம்பரையா பண்ற தொழிலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப காலமே மாறிக்கிட்டு வருதே. சரி சரி, பாத்துக்கலாம் விடு. ஏதாவது புது வழி பொறக்கும்னு நம்பு. ஐயா, இப்ப வெயில் காலம் வேற வந்துருச்சு. மண்ணெல்லாம் போய் எடுத்துட்டு வரணும் ஐயா. கையில பெருசா காசு எதுவும் இல்ல. அதான் நீங்க காசு கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா மண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்து பானை செய்ய உதவியா இருக்கும் ஐயா. உதவி கேட்டு வந்திருக்கேன். வீரையா, பாத்தியா, மறுபடியும் முதல்ல இருந்து நிக்கிற, முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற. இது வரைக்கும் நான் உனக்கு நிறைய பணம் கொடுத்து உதவி செஞ்சுட்டேன். வாங்கின காசுக்கே நீ இன்னும் வட்டி கட்டவே இல்ல. மறுபடியும் கடனை கடனை வாங்கிட்டு இருந்தீனா எப்படி வட்டி கட்ட முடியும் சொல்லு? முதல்ல வாங்கின கடனை அடைக்கிற வழிய பாரு.
அதுக்கு இல்ல ஐயா, இது வரைக்கும் எந்த வியாபாரமும் நடக்கல. பானை எல்லாம் விற்காம அப்படியே இருக்கு. அதனாலதான் காசை திரும்ப கொடுக்க முடியல. இந்த தடவை எப்படியாவது நான் வித்துடுறேன். வாங்கின காசு எல்லாத்தையும் கொடுத்துடுறேன் ஐயா. ஆ வீரையா, நீ ஏதோ சொல்ற, ஆனா எனக்கு தான் எந்த நம்பிக்கையும் இல்ல. ஆனா நீ கேட்கறதுனால நான் கொடுக்கறேன்.
அப்படி சொல்லிட்டு அவர் வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் பணம் எடுத்துட்டு வந்து வீரையா கிட்ட கொடுத்தாரு.
இந்த உதவியை இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேன் ஐயா. ஆ அதெல்லாம் இருக்கட்டும், உன் வேலையை போய் பாரு போ.
வீரையா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அவரோட வீட்டுக்கு போனாரு. வீரையாவை பார்த்த அவரோட மனைவி சாவித்ரி அவர்கிட்ட, என்னங்க அந்த சாமி உங்களுக்கு காசு கொடுத்தாரா என்ன?
ஆ ஆமா, காசு கொடுத்தாரு. நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான்.
என்னங்க மறுபடியும் நம்ம இந்த பானை வியாபாரத்தை தான் ஆரம்பிக்கணுமா என்ன? வெயில் காலங்க, நான் சொன்னேன்ல சோடா வியாபாரம் ஆரம்பிக்கலான்னுட்டு. நம்ம அடுத்த தெருவுல இருக்க வெங்கண்ணா இருக்கார்ல, சோடா வியாபாரம் ஆரம்பிச்சு பெரிய ஆளாயிட்டாரு தெரியுமா?
சாவித்ரி, நான் தான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன்ல, இந்த பானை வியாபாரத்தை தவிர நான் எந்த வியாபாரமும் பண்ண மாட்டேன்னு.
ஆ, நீங்க மாறாம இப்படியே இருங்க, நம்ம வாழ்க்கையும் மாறாம இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சாவித்ரி கோபமா பேசிக்கிட்டு கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. வீரையா அந்த காசை எடுத்துக்கிட்டு மண்ணு வாங்க போனாரு.
சுதாகர், எனக்கு ஒரு லோடு மண்ணு வேணும். ஆ கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்க வீரையா. மண்ணு தானே, ஒரு லோடு தானே எடுத்து கொடுத்துறேன். அதுக்கு முன்னாடி தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல பொண்ணு ஒண்ணு இருக்கு. பொண்ணுக்கு பையன் பாத்துக்கிட்டு இருக்காங்களா. எனக்கு உன் பையன் தான் ஞாபகம் வந்தான். உனக்கு சரின்னா சொல்லு, நல்ல குடும்பம் நல்ல பொண்ணு, நான் பேசி முடிக்கிறேன். இந்த விஷயத்த பத்தி ஒரு தடவை நான் சாவித்திரி கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்றேன்
அப்படின்னு வீரையா வீட்டுக்கு போனதும் சுதாகர் சொன்ன சம்பந்தத்தை பத்தி சாவித்திரி கிட்ட சொன்னாரு. அதுக்கு சாவித்திரி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு, அடடா என்ன நல்ல வார்த்தை சொல்லிருக்கீங்க. நானே நம்ம பையனுக்கு நல்ல இடமா பார்க்கணும்னு நினைச்சேன். உடனே சுதாகர் அண்ணன் கிட்ட போய் நான் சரி சொன்னேன்னு சொல்லிடுங்க. அவரு பார்த்தா நல்ல இடமா தான் இருக்கும். சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிக்கணும் அப்படின்னு சரோஜா அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் சுதாகர் கிட்ட சொல்லி அவங்க பையன் வேணுக்கு கீதான்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
வேணு, உனக்கு இவ்ளோ நாள் கல்யாணம் ஆகாம இருந்தது. அதனால நீ என் கூட வந்து பானை வியாபாரம் பார்க்கும் போது நான் எதுவும் சொல்ல. உனக்கு தான் தெரியும்ல இதுல எந்த லாபமும் பெருசா வரதில்லைன்னுட்டு. இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுல, நீ வேற எங்கேயாவது வேலைக்கு சேர்ந்துக்கோப்பா
அப்படின்னு வீரையா அவரோட பையன் வேணு கிட்ட சொன்னாரு. அதுக்கு வேணு,
என்னப்பா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கு தெரியும்ல நானும் உங்களை மாதிரி இந்த பானை வியாபாரம் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு. வேண்டாப்பா, இந்த வியாபாரத்துல நஷ்டத்தை தவிர எந்த லாபமும் இல்ல, கேளுப்பா.
அப்படின்னு வீரையா என்னதான் வேணுக்கு எவ்வளோ எடுத்து சொன்னாலும் வேணு மட்டும் கேட்கவே இல்லை. என்னங்க ரொம்ப டல்லா இருக்கீங்க, என்னாச்சு?
ஆ, ஒன்னும் இல்ல கீதா.
அப்படி சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட பேசினதை பத்தி வேணு கீதா கிட்ட சொன்னாரு.
உனக்கு தெரியுமா கீதா, ஒரு காலத்துல எங்க அப்பா செய்யற பானை அப்படி வியாபாரம் தந்தது. நல்ல லாபத்தை பார்த்தோம், நல்ல சொத்தெல்லாம் இருந்தது. ஜனங்க அவ்வளவு ஆசையா விரும்பி வாங்குவாங்க. இப்ப அந்த வியாபாரம் கொஞ்சம் டல்லா இருக்கு. எங்க முன்னோர்களோட தொழிலை செஞ்சு நானும் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன். தொழிலை நல்லபடியா பெருசா ஆக்கணும்னு நினைக்கிறேன்
அப்படின்னு வேணு அவங்க காலகாலமா செஞ்சுக்கிட்டு இருக்க பானை வியாபாரத்தை பத்தி கீதா கிட்ட சொன்னாரு. அதை கேட்ட கீதா வேணு கிட்ட, எதுக்கும் கவலைப்படாதீங்கங்க, கண்டிப்பா நீங்க நினைக்கிற வியாபாரம் நடக்கும். நாளையிலிருந்து நானும் உங்களுக்கு உதவி செய்யறேன்
சரி கீதா, நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போறேன்
அப்படின்னு வேணு சொன்னாரு. அடுத்த நாள் காலையில கீதா எந்திரிச்சு குளிச்சுட்டு வேணு ஆக போக ரெடியா இருந்தா. அதை பார்த்த சாவித்திரி அவகிட்ட, என்ன கீதா, எங்க போக ரெடி ஆகிட்டு இருக்க? அதுவா அத்தை, நம்ம பானை தயாரிக்கிற இடத்துக்கு போய் ஒரு தடவை பார்த்துட்டு வரலான்னு போறேன் அத்தை. அதுல பாக்குறதுக்கு என்ன இருக்கு? அவங்க பாட்டுக்கு ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் எத்தனையோ தடவை உங்க மாமா கிட்ட சொல்லிட்டேன், இந்த வியாபாரம் வேணா வேற ஏதாவது பண்ணுங்கன்னுட்டு. அவர் எங்க கேக்குறாரு? நீயாவது என் பையன் கிட்ட சொல்லி மனச மாத்து. ஆ சரிங்க அத்தை, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு கீதா அவங்க மாமியார் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது தான் அந்த சமயம் வேணு அங்க வந்தாரு.
போலாமா கீதா?
அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து பானை தயாரிக்கிற இடத்துக்கு போனாங்க. அங்கிருந்த பானைங்க எல்லாத்தையும் விசித்திரமா பார்த்துட்டு இருந்தா கீதா. அப்ப கீதா வேணு கிட்ட, என்னங்க இந்த பானை எல்லாம் நம்மளது தானாங்க?
ஆமா கீதா, இந்த பானை எல்லாம் நம்ம செஞ்சதுதான்.
மாமா, ஒரு நாளைக்கு எத்தனை பானை மாமா வியாபாரம் ஆகும்?
ஒரு நாளைக்கு ஒரு பானை வியாபாரம் ஆகுறதே பெரிய விஷயம் மருமகளே. அது வேற இப்ப இது பெரிய வெயில் காலமா இருக்கு. வெயில் காலத்துல யாரும் வந்து ஒரு பானை கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. கடன் வாங்கி தான் நானே மணலை வாங்கிட்டு வந்து பானையை செய்யறேன். இந்த வியாபாரமும் சரியா நடக்கலைன்னா என்ன பண்ண போறோம்னே தெரியல, கவலையா இருக்கு
அப்படின்னுட்டு அவர் சொன்னதும் கீதாக்கும் வேணுக்கும் ரொம்பவும் வருத்தமா இருந்தது. அங்கேயே இருந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு இருந்தா கீதா. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கூட பானை எப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, வியாபாரம் எப்படி இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா கீதா. அப்ப அவளுக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்தது. அடுத்த நாள் பானை செய்யற இடத்துக்கு போய், மாமா எனக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்தது. இவ்வளோ நாளா பானை ஏன் வியாபாரம் ஆகாம இருக்குன்ற தெளிவும் தெரிஞ்சுது அப்படின்னு கீதா சொன்னதும் அவங்க ஆச்சரியப்பட்டாங்க.
அப்படியா? எதுக்கு மருமகளே இன்னும் விக்காம இருக்கு?
மாமா, நீங்க பழைய காலத்துல செய்யற மாதிரியே பானை பண்ணிட்டு இருந்ததுனால தான் வியாபாரம் ஆகல. இப்ப எல்லாம் புது புது டிசைன் பானை தான் வியாபாரங்க.
நீ என்ன சொல்றன்னு எனக்கு புரியலமா.
ஐயோ மாமா, இதுல எதுவும் இல்லை நான் சொல்றதுக்கு. நீங்க இப்ப செய்யற பானையெல்லாம் பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி பானையா தான் இருக்கு. இதுலே வெரைட்டி வெரைட்டியா பண்ணாதான் ஜனங்க விரும்பி வாங்குவாங்க.
ஆமா, விதவிதமானா?
என்னங்க விதவிதமானா தண்ணி எல்லாரும் பிளாஸ்டிக் பாட்டிலில் குடிக்கிறாங்களே, பாட்டில் ஷேப்லேயே நம்ம பானை மாதிரி இல்லை மண்ணை வச்சு பண்ணலாம். வீட்டில் சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பாத்திரத்தையும் மண்ணை வச்சு அழகாக பண்ணலாங்க.
அடடா கீதா, இந்த யோசனை ரொம்ப நல்லா இருக்கே. அப்பா, உடனே கீதா சொன்ன ஐடியாவை நம்ம பண்ணலாம்.
அப்படின்னு அவங்க கீதா சொன்னதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் விதவிதமான டிசைன்ஸை பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னம்மா கீதா, நாலு வார்த்தை அவங்களுக்கு சொல்லி புத்தி வர வச்சு வேற ஏதாவது வியாபாரம் ஆரம்பிப்ப வைப்பேன்னு நினைச்சா மறுபடியும் பானையே தானா? அத்தை, என்ன நம்புங்க, இந்த தடவை நம்ம செய்யற எல்லா மண் பானைகளையும் வாங்குறதுக்கு ஜனங்க வருவாங்க பாருங்க. ஆ, பகல் கனவு காணறதெல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க சாவித்ரி அம்மா.
கீதா, நீ சொன்ன மாதிரி விதவிதமான டிசைன் எல்லாம் பண்ணிருக்கோம். வா, உடனே போய் வியாபாரம் பண்ணலாம்.
அதெல்லாம் சரிதாங்க, எப்பயும் வியாபாரம் பண்ற மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடாது, வித்தியாசமா வியாபாரம் பண்ணணும்.
அ, வித்தியாசமானா என்ன சொல்ற?
நம்ம இதெல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு சின்ன பேப்பர்ல இங்க வெறும் ஆர்கானிக்கான ஐட்டம்ஸ் தான் விற்க போறோம், அழகழகான விதவிதமான ஐட்டம்ஸ் விற்கிறோன்னுட்டு ஒரு போர்டு ஒன்று போடணுங்க. அதை பார்த்து ஜனங்க வருவாங்க. கொஞ்சம் விலையை மட்டும் ஏத்திடுங்க.
மருமகளே, நீ சொல்றது எல்லாம் கரெக்ட் தான். இந்த விலைக்கே யாரும் வாங்குறது இல்ல. விலையை ஏத்துனா எப்படி வாங்குவாங்க?
கண்டிப்பா வாங்க வாங்க மாமா, என்னோட வார்த்தையை நம்புங்க அப்படின்னு கீதா சொன்னதும் சின்ன கடை ஒன்று ஆரம்பிச்சு அவங்க செஞ்ச எல்லா மண் வெரைட்டிஸையும் அங்கே விற்க ஆரம்பிச்சாங்க. அதில் அவங்க ஆர்கானிக்குன்னுட்டு போட்டாங்க. விதவிதமான டிசைன்ஸை பார்த்து ஜனங்க எல்லாரும் அங்கே குவிஞ்சு நின்னாங்க. அவங்க நிறையவும் வாங்கினாங்க. இதெல்லாம் பார்த்த கீதாவோட மாமியார், பரவாயில்ல கீதா, எல்லாரும் வந்து வாங்குறாங்களே அப்படி எல்லாரும் கீதாவை புகழ்ந்து பேசினாங்க. வீரையா கூட அவர் வாங்கின கடனை அடைச்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாரு.